பெருமதிப்புக்குரிய பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இன்று ஒரு நெருக்கடியான காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கின்றோம். நமது நாடு மாத்திரமல்ல, உலகில் எல்லா பக்கங்களிலும் இயற்கை அனர்த்தங்களும் மனிதர்களால் உருவாக்கப்படுகின்ற அழிவுகளுமாக இன்று உலகம் பெரும் சவாலுக்கு முகம் கொடுத்து கொண்டிருப்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஒரு பக்கம் உயிர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன, இன்னொரு பக்கம் உடைமைகள் பயங்கரமான சேதங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அத்தகைய ஒரு அனர்த்தத்தின் ஒரு பகுதியை நாம் நமது நாட்டிலே சந்தித்திருக்கின்றோம். வரலாறு காணாத ஒரு அழிவை எங்களுடைய நாடு இப்பொழுது சந்தித்திருக்கிறது. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த அனர்த்தத்திலே மரணித்திருக்கிறார்கள். பல பில்லியன் கணக்கான பெறுமதியான உடைமைகள் அழிந்து போயிருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த அனர்த்தம் அல்லாஹ்வுடைய தண்டனையா அல்லது அது இறைவன் புறத்திலிருந்து எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சோதனையா என்பதில் நாம் ஒரு தெளிவை காண வேண்டிய தேவை இருக்கிறது. கடுமையான அழிவு. உலமாக்களுக்கு மத்தியிலே பல அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. இதனை தண்டனையாக சொல்பவரும் இருக்கிறார்கள், இல்லை இது அல்லாஹ்வுடைய ஒரு சோதனை என்று பேசுபவர்களும் இருக்கிறார். இரண்டுக்கும் நடுவிலே சில சந்தர்ப்பங்களில் இது சோதனையாகவும் சில மனிதர்களுக்கு இது தண்டனையாகவும் அமைந்திருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக உலமாக்கள் பேசுகிறார். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சில சஹாபாக்கள் கேட்டார்கள், புவி நடுக்கங்கள் ஏற்படுகின்றன, அதனால் பாரிய அழிவுகள், உயிர் சேதம், பொருட்சேதம் ஏற்படுகிறது, இதை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்டபொழுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இதா இஸ்தபாஹு ஸினா மக்கள் ஜினாவை ஹலாலாக்கி கொண்டார்களாக இருந்தால், அதேபோன்று வட்டியை உண்பார்களாக இருந்தால், இசைக்கு அடிமையாக மாறுவார்களாக இருந்தால், அல்லாஹு தாலா வானத்திலே பொங்கி எழுகின்றான். காரல்லாஹு ஃபீ சமாஇஹி, அல்லாஹ் வானத்திலே கொதித்தெழுகின்றான், பொங்கி எழுகின்றான். வ இன் தாபு வரஜஉ, அந்த மனிதர்கள் தங்களுடைய பாவங்களிலே இருந்து மீண்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவார்களாக இருந்தால் அல்லாஹ் அவனுடைய கோபத்தை தணித்துக் கொள்கிறான். அப்படி இல்லை என்றால் அல்லாஹ் அந்த சமூகத்தின் மீது அவனுடைய தண்டனையை இறக்குகின்றார். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், உம்முல் முஃமினீன் அவர்களே, இது அல்லாஹ்வுடைய கோப பார்வையா, இது அல்லாஹ்வுடைய தண்டனையா என்று கேட்ட பொழுது மிகவும் நடுநிலையான அழகான ஒரு பதிலை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார். மௌஇதத்தன் வ ரஹ்மத்தன் லில் முஃமினீன், இந்த சோதனைகள், இந்த அனர்த்தங்கள் மூமீன்களை பொறுத்தவரைக்கும் அது அவர்களுக்கு ஒரு உபதேசமாகவும் அருளாகவும் அமைகிறது. வநகாலன் வசஹத்தன் வஅதாபன் லில் காஃபிரின், ஆனால் இறை நிராகரிப்பாளர்கள் அவர்களை பொறுத்தவரைக்கும் இது ஒரு தண்டனையாக, அல்லாஹ்வினுடைய ஒரு கோபமாக அமைந்து விடுகின்றது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார். அந்த வகையிலே அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் ஒரு கடுமையான சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த உலக வாழ்வினுடைய யதார்த்தம் சோதனை களம். நாம் இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழ வந்தவர்கள் அல்ல. எங்களுக்கென்றொரு நிரந்தரமான உலகம் இருக்கிறது, அதுதான் மறுமை. அந்த மறுமையினுடைய வாழ்க்கைக்காக எம்மை தயார்படுத்துகின்ற இடம்தான் இந்த உலகம் என்பதை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த தயார்படுத்தல்களை நாம் சரியாக செய்கின்றோமா என்பதை அல்லாஹ் பரீட்சித்து பார்க்கின்ற களம்தான் இந்த உலகம். அதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த சோதனை என்பது அனர்த்தங்களின் மூலமாக மாத்திரமல்ல, அல்லாஹ் அருளை கண்டும் எங்களை சோதிக்கின்றான். இரண்டும் சோதனைகள் தான். நபலூக்கும் பில் கைரி வஷர்ரி ஃபித்னா, உங்களை நாம் நலவை கொண்டும் சோதிப்போம், கெடுதிகளை கொண்டும் சோதிப்போம். இந்த ரெண்டு வகையான சோதனைகளிலும் நலவை கொண்டு சோதிக்கின்ற பொழுது நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா, கெடுதிகளை கொண்டு சோதிக்கின்ற பொழுது நாம் பொறுமை காக்கின்றோமா என்பதை அல்லாஹு தாலா பரீட்சித்து பார்க்கின்றான். இதுதான் இந்த உலக வாழ்வினுடைய யதார்த்தம் சகோதரர்களே. ஒரு பொழுதும் நாம் நினைத்து விடக்கூடாது அனர்த்தங்கள் தான் எங்களுக்கு சோதனைகளாக வருகின்றன என்று. அப்படி அல்ல. அல்லாஹ் இரண்டையும் சோதனையாகத்தான் சொல்கின்றான். அம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து சோதிக்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது என்றால், என்னுடைய ரப்பு என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று சொல்லுகிறான். وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ. அவனுக்கு நாம் எடுத்து சோதிக்கின்ற பொழுது மனிதன் சொல்லுகிறான், என்னுடைய ரப்பு என்னை அவமானப்படுத்தி விட்டான், இழிவுபடுத்தி விட்டான் என்று. இங்கு இந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கு சொல்ல வருகின்ற ஒரு பேருண்மை என்னவென்றால், மனித வாழ்க்கையில் அல்லாஹ் தருவதும் சோதனைதான், எடுப்பதும் சோதனைதான். ஆனால் இந்த ரெண்டும் மனித வாழ்வில் நீடிக்க மாட்டாது. எப்பொழுதுமே சோதனையாகவும் கஷ்டமாகவும் இருக்கவும் மாட்டாது. எப்பவுமே அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு கொடுத்து கொண்டும் அவர்களை மகிழ்வித்துக் கொண்டும் இருக்க மாட்டான். இரண்டும் மனித வாழ்வில் மாறி மாறி வரக்கூடியவைகள். அப்படி மாறி வருகின்ற பொழுது மனிதன் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தருகின்ற பொழுது அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக, அல்லாஹ் எடுக்கின்ற பொழுது அவனுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் பொறுமை காக்கக்கூடியவர்களாக எங்களை நாம் பயிற்றுவித்துக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அதனாலேதான் வெற்றி பெற்ற மூமின்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின் இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர். ஒரு மூமினுடைய விவகாரம் ஆச்சரியமாக இருக்கிறது, அவனுடைய எல்லாமே அவனுக்கு நலவாக மாறுகிறது. எப்பொழுது? வஇன் அஸாபத்ஹு ஸர்ரா ஷக்கர ஃபகான கைரன் லஹு. அவனுக்கு அல்லாஹ் நலவுகளை கொடுக்கின்ற பொழுது, செல்வத்தை கொடுக்கின்ற பொழுது, பட்டம் பதவிகளை கொடுக்கின்ற பொழுது, கல்வியை கொடுக்கின்ற பொழுது, அறிவை கொடுக்கின்ற பொழுது, அனுபவத்தை கொடுக்கின்ற பொழுது, மக்களுடைய தொடர்பை கொடுக்கின்ற பொழுது, இவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய அருள்கள். இந்த அருள்களை கொண்டு அல்லாஹ் அந்த மனிதனை சோதிக்கின்ற பொழுது அவன் அதற்கு நன்றி செலுத்துகிறான்.
ஒவ்வொரு அருளுக்கும் அதற்குரிய நன்றிகளை சொல்ல செய்கின்றான். எல்லாவற்றுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் என்பது நன்றி அல்ல. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு செல்வத்தை கொடுத்தால் அந்த செல்வத்தை வாரி வழங்குவதன் மூலம், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பதன் மூலம் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான். அல்லாஹ் அவனுக்கு அறிவை கொடுத்தால் அந்த அறிவை மற்ற மக்களுக்கு பிரயோசனமான வகையில் கழிப்பதன் மூலம் அதன் அல்லாஹ்வுக்கு அவன் நன்றி செலுத்தக்கூடியவனாக மாறிவிடுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு நிலைப்பாடு. இரண்டாவது நிலைப்பாடு, وَإِنْ أُبْتِلِينَا بِفِتْنَةِ الضَّرَّاء صَبَرْنَا فَكَانَ خَيْرًا لَنَا. கெடுதிகள் கஷ்டங்களை கொண்டு அல்லாஹ் சோதிக்கின்ற பொழுது அதிலே பொறுமையாக இருந்தால் அதுவும் எங்களுக்கு நல்லதாக மாறிவிடுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த கண்ணோட்டத்திலே தான் நாம் இந்த அனர்த்தத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹு தஆலா நிறையவே எங்களுக்கு தந்து கொண்டிருந்தான். இப்பொழுது ஒரு அனர்த்தத்தை தந்து எங்களை சோதித்திருக்கிறான். இந்த சோதனையின் பொழுது நாம் என்ன நிலைப்பாடுகளை எடுக்கின்றோம் என்பதை பற்றி அல்லாஹ் பரீட்சித்து பார்க்கின்றான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த சோதனையில் நமது நிலைப்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும்? முதலாவது நாம் இந்த சோதனையை பொறுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே அல்லாஹ்வுடைய அந்த தீர்ப்பிலே நாம் திருப்தி அடைய வேண்டும். இது முதலாவது எங்களுடைய கடமையும் பொறுப்பும். சகோதரர்களே, பொறுமைக்கு அப்பால் இன்னும் ஒன்று இருக்கிறது, ரிதா. அல்லாஹ்வுடைய இந்த கதிரை நாம் பொருந்திக் கொள்வது, திருப்தியோடு ஏற்றுக்கொள்வது. அதற்கு அல்லாஹ் மகத்தான கூலியை எங்களுக்கு வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய இந்த கலாவை நாம் ஏற்றுக்கொண்டு பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு திருப்தி அடைவோமாக இருந்தால் இந்த அனர்த்தங்களிலே மரணித்தவர்களுக்கு அல்லாஹ் ஷஹாதத்துடைய பாக்கியத்தை கொடுக்கிறான். அது ஒரு பெரும் அருளாக மாறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், சுஹதாக்கள் யார்? சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடி மரணிப்பவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதன் ஷுஹதா உம்மத்தில கலீல். அப்படி என்றால் என்னுடைய உம்மத்திலே சுஹதாக்களுடைய எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு சுஹதாக்களை பட்டியல் படுத்தினார்கள். அதிலே நீரிலே மூழ்கி மரணித்தவர்கள் ஷஹீத், இடிபாடுகளுக்குள்ளே அகப்பட்டு மரணித்தவர்கள் ஷஹீத். அல்லாஹு தாலா இந்த அனர்த்தத்தில் நீரிலே மூழ்கி மரணித்தவர்களை சுஹதாக்களாக கபூல் செய்வானாக. இடிபாடுகளுக்குள்ளே அகப்பட்டு மரணித்தவர்களை சுஹதாக்களாக கபூல் செய்வானாக.
இது உயர்ந்த ஒரு பாக்கியம். நாம் இந்த தீர்ப்பை, இந்த சோதனைகளை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு திருப்தி அடைகின்ற பொழுது அல்லாஹ் தருகின்ற இரண்டாவது மிகப்பெரிய பரிசு, எங்களுடைய பாவங்களை மன்னித்து தரஜாக்களை அதிகரிக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு சுவர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்தை, தரஜாவை எழுதுகிறான். சில மனிதர்கள் அவர்களுடைய அமல்கள் மூலமாக, இபாதத்துக்கள் மூலமாக அந்த அந்தஸ்தை அடைந்து கொள்கிறார்கள். ஆனால் சில மனிதர்களினால் அதனை அடைய முடியாமல் போகும். அப்பொழுது அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சில சோதனைகளை கொடுப்பான். அந்த சோதனைகளில் அவர்கள் பொறுமையாக இருந்தால் மரணித்த பின்னர் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த உயர்ந்த தரஜாவை கொடுக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் நாம் இந்த அனர்த்தங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை, குர்ஆன் வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த சோதனைகள் அல்லாஹ்வுடைய அருள்களாகவே அமைந்திருக்கின்றன. காரணம், இந்த பாவங்களை கழுவி போடுகின்ற ஒரு கருவியாக அல்லாஹ் சோதனைகளை வைத்திருக்கிறான். ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண் சந்திக்கிறார்கள், உம்மு சாயிப் ரலியல்லாஹு அன்ஹா. கடுமையாக முகம் சிவந்த நிலையில், கண் கலங்கிய நிலையிலே அந்த தாயை சந்தித்தார். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மாலக்க யா உம்ம சாயிப், உம்மு சாயிப், ஏன் இப்படி இருக்கிறீர்கள், கலங்கிய முகத்தோடு, நீங்கள் வாடிய முகத்தோடு இருக்கிறீர்களே, என்ன காரணம்? அப்பொழுது அந்த தாய் சொன்னார், அல் ஹும்மா லா பாரக்கல்லாஹு லஹா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த நாசமா போன காய்ச்சல் என்னை கடுமையாக வாட்டி கொண்டிருக்கிறது என்று காய்ச்சலை திட்டி சொன்னார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தசுப்பில் ஹும்மா, தாயே நீங்கள் இந்த காய்ச்சலை ஏச வேண்டாம், திட்ட வேண்டாம். எப்படி துருப்பிடித்த ஒரு இரும்பை, இரும்பிலிருந்து அந்த துருவை கலட்டுவதற்காக துருத்தியிலே போட்டு சூடாக்குகின்றோமோ, அதே போன்று அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை கழுவுவதற்காக இப்படியான சோதனைகளை தருகிறான். அதிலே நீங்கள் பொறுமையாக இருந்தால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாய்க்கு சொன்னார்கள். இழப்புகளை தந்து அல்லாஹ் சோதிக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய ஒரே ஒரு பிள்ளை, ஒரே ஒரு பிள்ளை, அவனுடைய ஈரல் கொழுந்து என்ற நிலையிலே அந்த பிள்ளையை அவன் வளர்த்து வருகிறான். அப்பொழுது மலக்கல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிள்ளையினுடைய ரூஹை கைப்பற்றுகிறார். கைப்பற்றி கொண்டு வருகின்ற பொழுது அல்லாஹு தாலா கேட்பான், எங்கிருந்து வருகிறீர்கள்? இந்த மனிதனுடைய பிள்ளையை நான் ரூஹை கைப்பற்றி கொண்டு வருகிறேன். அகபல்தும் வலத அப்தி, என்னுடைய அடியானுடைய பிள்ளையினுடைய ரூஹை நீங்கள் கைப்பற்றி கொண்டு வருகிறீர்களா? ஆம். அகபல்தும் சமரத ஃபுஆதி, அந்த பிள்ளை அவனுடைய ஈரல் கொழுந்து அல்லவா, அந்த பிள்ளையினுடைய ரூஹையா நீங்கள் கைப்பற்றிக் கொண்டு வருகிறீர்கள்? ஆம். அந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய அடியான் எத்தகைய நிலைப்பாட்டை எடுத்தான், அவன் எப்படி காணப்பட்டான், இந்த பிள்ளையினுடைய தந்தை எப்படி இருந்தார்? ஹமிதக வஸ்தர்ஜா, யா அல்லாஹ், அந்த பிள்ளையினுடைய ரூஹை கைப்பற்றுகின்ற பொழுது அந்த தந்தை அல்லாஹ்வை புகழ்ந்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவர் சொல்லிக் கொண்டார். நாம் அல்லாஹ்விடத்திலே இருந்தவர்கள், அல்லாஹ்வுக்காக வாழ்பவர்கள், அல்லாஹ்விடமே திருப்பிச் செல்லக்கூடியவர்கள் என்று அவர் அதனை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார், பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். அப்படியா? இப்னூலி அப்தி பைத்தன் ஃபில் ஜன்னத்தி வசம்மூஹு பைத்தல் ஹம்த். அப்படியா, என்னுடைய அடியானுக்கு சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டி அதற்கு பைத்துல் ஹம்து, சோதனைகளின் பொழுதும் அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களுக்கான மாளிகை என்று பெயர் வையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாம் சரியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும்.